எனது அன்பான வணக்கம். நாம் இங்கே பதஞ்சலி யோகம் என்ற ஒரு நூலிலே இருக்கக்கூடிய விளக்கங்களை தான் நாம் தொடர்ந்து சில காணொளிகளின் மூலம் கண்டு கொண்டு வருகிறோம். சச்சிதானந்த சுவாமிகள் தான் அதுக்கு வந்து விளக்கம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து பதஞ்சலி முனிவர் ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு, உயிர் இறைவனை அடைகிறது அப்படின்னு சொல்றது அறியாமையின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நாமெல்லாம் ஒரு ஒரு மனிதர் இறந்து விட்டால் உடனே நாம் என்ன சொல்கிறோம், இறைவன் திருவடியை அடைந்தார் அப்படின்னு சொல்கிறோம், இது திருநாடு ஏகினார் அப்படின்னு சொல்கிறோம், அப்புறம் சிவலோக பதவி அடைந்தார், கைலாய பதவி அடைந்தார், இப்படியெல்லாம் நாம் சொல்கிறோம். ஆனால் இறைவனை விட்டு நாம் என்ன பிரிஞ்சா இருக்கோம்? இறைவனோட நம்ம போய் கூடுறோம்னு சொல்கிறது இறந்த பிறகு இறைவனை போய் கூடுறோமா? அப்போ அதுக்கு முன்னால் இறைவனோட நாம் இணைஞ்சே இல்லையா அப்படின்னா, அதுக்கு நாம் முன்னோர்கள் ஆரம்ப காலங்களில் சொல்லுவாங்க, அணுவன்றி அணு கூட அவன் அருள் இல்லாமல் அசையாது, எல்லாமே அவனோட அசைதான், அவன் அருள் இல்லாமல் அணுவும் அசையாது, அவனன்றி ஓரணுவும் அசையாது அப்படியெல்லாம் சொல்றாங்க. தேவாரம் இன்னும் குறிப்பிடும், அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தாதான் அவனுடைய திருவடியை வணங்கவே முடியும். அவன் எங்கே இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதுதான் அந்த ஆன்மீகத்தின் வெளிப்பாடு. இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா, நம்ம வந்து கோயில்களுக்கு போயிட்டு இறைவனை வழிபட்டு விட்டு வருவது மாத்திரம் இறைவனை நாம் அறிந்து கொள்வது அல்ல. அப்படிப்பட்ட இறைவனை நமக்குள்ள அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு நாம வந்து அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனும் நாமும் இரண்டர கலந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்துல ஒரு உயிர் இயக்கம் பெற வேண்டுமானால், ஒரு உடல் இயங்க வேண்டுமானால் இறைவனினுடைய அருள் இல்லாமல் ஒரு எந்த ஒரு இயக்கமும் நடைபெறாது. அப்ப இறைவன் ஒன்றும் தனியா இல்லை. நிழல் எப்படி நம்மோடு இணைந்தே இருக்கிறதோ அது போல இறைவன் நம்மோடு இணைந்தே இருக்கிறான். அதை வந்து நாம எப்பவுமே நாம பேச்சிலும் நம்முடைய செயலிலும் நம்ம உறங்கும் போதும் இறைவன் நம்மோடு இணைந்தே இருக்கிறான் என்பதை நாம் எப்படி அறிகிறோம் அப்படின்னா, உள் உறுப்புகளின் இயக்கத்தை நாம் இயக்குவது கிடையாது. அந்த உள்ளுறுப்புகள் தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்றால் அவற்றை யாரோ ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நாம உணரும் போது, இறைவன் நமக்குள்ளே இருப்பதை நாம் அறியும் போது நாம் எந்த விதமான தவறுகளுக்கும் எந்த விதமான பிழைகளையும் நாம் செய்யவே மாட்டோம். என்னைக்கு வந்து இறைவன் வேறு நாம் வேறு என்று உணரத் தொடங்குறோமோ அப்பதான் நாம இறைவனுக்கு தவறுகளை பண்ணும் தன்னும் நிறைய தவறுகளை நாம பண்ணுவோம். இறைவனுடைய படத்தை மூடி வச்சுட்டு தப்பு பண்றவங்க எத்தனை பேர்? அப்ப இறைவன் அந்த ஃப்ரேம் போட்ட படத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கானா அப்படின்னா, ஓங்குள்ளதான் இறைவன் இருக்கிறான். இந்த உயிரினுடைய இறைவன் உயிரை இயக்குவதால் தான் உடல் இயங்குகிறது, மனம் இயங்குகிறது என்று பதஞ்சலி முனிவர் குறிப்பிடுறார்.
இப்போ இறை அருள் என்ற ஒன்று இந்த உயிரை இயக்கவில்லை என்றால் இந்த உயிர் ஓடி போயிடும் உடம்பை விட்டு. அதுக்கப்புறம் உடம்பு எங்க இயங்கும், மனம் எங்க இயங்கும், எதுவுமே இயங்காத போது எப்படி இறைவன் திருவடியை அடைய முடியும்? இருக்கும்போதே இறைவனுடைய திருவடியை அடையணும். அதுக்காக தான் நமக்கு வந்து யோகா எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஆனா முக்கியமாக அகத்து உறுப்பு புறத்து உறுப்பு என்று இதை பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றும் புறத்து உறுப்பாக இருக்கிறது. ஆசனம் எல்லாருக்கும் தெரியும், பிராணாயாமம் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். மூச்சு பயிற்சி பண்றோம். அந்த பிராணனை ஒருமுகமாக அதை வந்து நாம வந்து செயல்படுத்த முற்படுகிறோம். தாறுமாறாக இயங்கக்கூடிய மூச்சை முறைப்படுத்துகிறோம், ஒழுங்குபடுத்துகிறோம். அப்படி நாம் ஒழுங்குபடுத்தும் போது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே, நம்முடைய உடம்பிற்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் சீரடைகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பிராணாயாமம் பிரத்யாகாரம் அப்படின்னா என்னன்னா, வெளியிலே செல்லக்கூடிய இந்த புலன்களை உள்நோக்கி திருப்புவது. எப்படி ஒரு விளக்கு வந்து வெளியில வெளிப்பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தா உள்பக்கம் என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதை உள்நோக்கி திருப்பும் போதுதான் உள்ளுக்குள்ளார என்ன இருக்கு என்பதை நம்மால் உணர முடியும். அதை தான் பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்றாங்க. விளக்குங்கிற பொருளை எல்லாவற்றையும் விளக்கி காட்டுவது. ஒரு இடத்துல வந்து விளக்கு எரிந்தால் அங்கே என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன என்பது நமக்கு தெள்ள தெளிவாக புரியும். அந்த மாதிரி வெளியிலே செல்லக்கூடிய புலன்களை உள்நோக்கி திருப்புவது. இப்ப வெளியில எல்லாத்தையும் பார்க்கிற நம்ம அந்த கண்ணை உள்நோக்கி திருப்பும் போது உள்ளுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத நம்மால பார்க்க முடியும்ல. அந்த மாதிரி பார்ப்பதற்கு காரணமாக இருப்பது புறத்து உறுப்பு என்று இந்த மூன்று உறுப்பை சொல்றாங்க. தாரணை, தியானம், சமாதி என்ற மூன்றையும் அகத்து உறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்ணுதுன்னா மனதை தூய்மைப்படுத்துகிறது. இந்த தாரணை, தியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனதை தூய்மைப்படுத்துகிறது. அப்பதான் நம்ம வந்து புலன்களை உள்நோக்கி திருப்புகிறோம். அப்படி உள்நோக்கி நம்முடைய பார்வையை உள்நோக்கி திருப்புகிறோம். நம்முடைய காதுகளை உள்நோக்கி என்ன சத்தம் கேட்குது உள்ளுக்குள்ளார உள்நோக்கி பார்க்கிறோம். உள்ளுக்குள்ளார ஏதோ ஒன்று இருக்கிறது, ஏதோ ஒன்று நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது, அது என்ன அது என்ன என்று நாம் உள்நோக்கி நாம பார்க்க பார்க்க சமாதி என்ற ஒரு நிலையை அடைகிறோம். இறைவனோடு இரண்டர உணரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வருகிறது. அது மாதிரி அகக்காட்சிகளை காண்பதற்கு இந்த உயிரை தயார்படுத்தும் ஒரு அக உறுப்பு தான் தாரணம், தியானை, தியானம், சமாதி. தாரணை, தியானம், சமாதி என்று சொல்லுவது. அதனால இந்த புறத்துறுப்புகளையும் நாம் சரிப்படுத்தி பொறி புலன்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். அகத்துறுப்பை பயன்படுத்தி இறை காட்சியை காண வேண்டும். அப்படி நாம இறை காட்சி நமக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நொடியிலும் நினைவோடு நாம் செயல்படும் போது நாம இறைவனை காண முடியும். நம்முடைய இயக்கம் எப்படி நடைபெறுகிறது என்பதை காண முடியும் என்று பதஞ்சலி முனிவரும் சச்சிதானந்த சுவாமிகளும் குறிப்பிடுறாரு. இது மாதிரி நிறைய ஞானிகள் குறிப்பிடுறாங்க. இந்த ஞானம் என்பது இந்த மாதிரி சான்றோர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை உள்வாங்கி ஞானத்தை பெறுவதுதான் ஞான யோகம்.
ஞான யோகத்தால் மட்டும்தான் இறைவனை நம்மால் அடைய முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு ஞான யோகத்தை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.